இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரங்கூன் விலங்குகளின் படையெடுப்பால் அச்சத்தில் சுவிட்சர்லாந்து. ஜூலை மாதத்தில் அதிகமான புகலிட விண்ணப்பங்கள் பதிவு. பேர்னில் புயலுக்கு பின்னர் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ள வீடுகள். வாட் மாகாணத்தில் சிறை கைது தப்பியோட்டம், போலீசார் தேடுதல் வேட்டை. சுவிஸ் மருத்துவமனைகளில் மருத்துவ சாதனங்களின் பற்றாக்குறை. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH. உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்டி ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்டி ரெப்பரத்தூர், சூரிச். அண்மைய நாட்களில் சுவிட்சர்லாந்தில் மிகவும் வெப்பமான மற்றும் வெயிலுடன் கூடிய காலநிலை நிலவி வந்தது. இந்நிலையில் நாளை சனிக்கிழமை தொடக்கம் மழையுடன் கூடிய காலநிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பெரும்பாலான பகுதிகளில் சனிக்கிழமை மழை பெய்யும் எனவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் மழை மற்றும் இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் செவ்வாய்க்கிழமை முதல் வெயில் மற்றும் வெப்பமான வானிலை திரும்பும் என்று வானிலை ஆய்வாளர்கள் கணிப்பதால் குளிர்ச்சியான காலநிலை குறுகிய காலமாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள மருத்துவமனைகள் மருத்துவ சாதனங்களின் கடுமையான பற்றாக்குறையுடன் போராடுகின்றன. இதன் விளைவாக அறுவை சிகிச்சைகளுக்காக காத்திருக்கும் சில நோயாளிகளுக்கு தாமதம் ஏற்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் விதித்துள்ள புதிய விதிமுறைகளால் இந்த பிரச்சினை உருவாகியுள்ளதாக மருத்துவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். 2017ஆம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றியம் மருத்துவ சாதன ஒழுங்குமுறையை அறிமுகப்படுத்தியது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றிய மருத்துவ சாதன ஒழுங்குமுறையின் ஒரு பகுதியாக இருப்பதால் இந்த விதியால் ஆழமாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் மருத்துவமனைகள் இப்போது அத்தியாவசிய மருத்துவ சாதனங்களின் குறிப்பிடத்தக்க பற்றாக்குறையை எதிர்கொள்கின்றன. இந்த பிரச்சினை நோயாளியின் நல்வாழ்வையும் பாதிக்கிறது என்று மருத்துவ வல்லுநர்கள் எச்சரிக்கைகளை எழுப்புகின்றனர். நோயாளிகளுக்கு தேவையான மருத்துவ கவனிப்பை பெறுவதை உறுதிப்படுத்த சுவிஸ் அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர். ஆனால் தற்போதைக்கு மருத்துவ சாதனங்களில் நிலவும் பற்றாக்குறைக்கு விரைவான தீர்வு கிடைக்கும் என மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகள் எதிர்பார்க்கின்றனர். நேற்று வியாழனன்று மதியம் திறந்த தண்டனை முறையிலிருந்து ஒரு கைதி தப்பியதை அடுத்து வான் கண்டோனில் அதிகாரிகள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கின்றனர். ஒரு மனித தேடுதல் வேட்டை தொடங்கப்பட்ட நிலையில் தப்பியோடியவர் எந்த ஆபத்தையும் ஏற்படுத்த மாட்டார் என்று காவல்துறை பொதுமக்களுக்கு உறுதியளிக்கிறது. வியாழக்கிழமை காலை 11 மணியளவில் கைதி தப்பி சென்றுள்ளார்.
பாட்கண்டூன் போலீசாரின் கூற்றின் பிரகாரம் சுவிஸ் கைதி ஓர்பையில் உள்ள ஒரு விவசாய தோட்டத்தில் சிறைச்சாலையின் பாதுகாப்பான பகுதிக்கு வெளியே வேலை செய்து கொண்டிருந்த போது அவர் தப்பியோட முடிந்தது. தப்பி செல்லும் வேளை அந்த நபர் திறந்தவெளி சிறை அமைப்பில் உள்ள கைதிகள் அணிந்திருந்த அடையாளம் காணக்கூடிய ஆரஞ்சு நிற ஆடையை அணிந்திருந்தார். தப்பியோடிய கைதியை கண்டுபிடிக்க உடனடியாக தீவிர தேடுதல் வேட்டை தொடங்கப்பட்டது. சட்ட அமலாக்கத்தின் முயற்சிகள் இருந்த போதிலும் மனிதன் தலைமறைவாகவே இருக்கிறான். எவ்வாறாயினும் தப்பியோடிய நபர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தவில்லை என்பதை வலியுறுத்தி பொதுமக்களை சமாதானப்படுத்த போலீசார் விரைந்தனர். சிறை கைதி சொத்து குற்றங்களுக்காகவும் செலுத்தப்படாத அபராதங்களுக்காகவும் காலம் தாழ்த்திக் கொண்டிருந்தார். அவரது திட்டமிடப்பட்ட விடுதலைக்கு இன்னும் 2 மாதங்கள் மாத்திரமே உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேடுதல் வேட்டை தொடர்வதால் பொதுமக்கள் அமைதி காக்குமாறு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தப்பியோடிய நபர் விரைவில் கண்டுபிடிக்கப்படுவார் என்றும் அவர்கள் நம்புகின்றனர். சமீபத்தில் டிசினோ மற்றும் வலாய்ஸ் பகுதிகளை தாக்கிய கடுமையான வானிலை சேதத்திற்கு பதிலளிக்கும் வகையில் சுவிஸ் ஆயுத படைகள் குறிப்பிடத்தக்க பணியை முடித்துள்ளன. கடந்த சில வாரங்களாக இந்த பகுதிகளை மீட்க ராணுவ வீரர்கள் ஆயிரக்கணக்கான நாட்களை அர்ப்பணித்துள்ளனர். மேலும் அவர்களின் முயற்சிகள் கூட்டமைப்பால் பாராட்டப்பட்டன. ஜூன் 30 மற்றும் ஜூலை 28க்கு இடையில் சுவிஸ் ஆயுதப்படைகளின் உறுப்பினர்கள் மொத்தம் 3400 நாட்கள் சேவையை நிறைவு செய்தனர். டிசினோ மற்றும் வலாய்ஸில் புயல் சேதங்களை நிவர்த்தி செய்ய 87 விமான நேரங்களும் பயன்படுத்தப்பட்டன. வியாழனன்று பாதுகாப்பு குழு வெளியிட்ட அறிக்கையில் இந்த பேரழிவு நடவடிக்கையின் போது ராணுவத்தின் விரைவான மற்றும் திறமையான சேவைக்காக கூட்டமைப்பு அவர்களை பாராட்டியது. வலைசில் மாத்திரம் ஆயுதப்படைகள் தரையில் 2675 நாட்கள் சேவை செய்து உள்ளூர் அதிகாரிகளுக்கு ஆதரவளித்தனர். டிசினோவில் துருப்புகள் 764 நாட்கள் சேவையில் ஈடுபட்டன. அறிக்கையின் பிரகாரம் தொழில்முறை பாதுகாப்பு குழு இரு மண்டலங்களிலும் ஆயுதப்படை துருப்புகளை ஆயத்தப்படுத்துவதில் மற்றும் நிலை நிறுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தது. ராணுவம் தனது பெரும்பாலான பணிகளை முடித்துவிட்டாலும் தேவையான உதவிகளை வழங்குவதற்கென ராணுவ வீரர்கள் செப்டம்பர் 17 வரை மஹியா பள்ளத்தாக்கில் நிலைத்திருப்பார்கள். இந்த பெரிய அளவிலான ராணுவ முயற்சி இயற்கை பேரழிவுகளின் போது சிவில் அதிகாரிகளுக்கு ஆதரவளிப்பதில் சுவிஸ் ஆயுதப்படைகளின் முக்கிய பங்கை எடுத்துக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
லூசர்னில் ஒரு பால்கனி இடிந்து விழுந்ததில் 2 பேர் காயமடைந்தனர். பாதிக்கப்பட்ட அடுக்குமாடி கட்டடத்தில் வசிப்பவர்கள் முன்னெச்சரிக்கையாக தங்கள் பால்கனிகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு அதிகாரிகள் இப்போது வலியுறுத்துகின்றனர். இந்த சம்பவம் வியாழன் இரவு லூசர்னில் கெலஸ்திராசவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இடம்பெற்றுள்ளது. இரவு 10:30 அளவில் கட்டிடத்தின் இரண்டாவது மாடி பால்கனியில் திடீரென பிளவு ஏற்பட்டு செங்குத்தான கோணத்தில் தொங்கியது. 56 வயதான பெண்ணும் 62 வயதுடைய ஆணும் இடிந்து விழும்போது பால்கனியில் இருந்ததாக லூசன் போலீசார் குறிப்பிடுகின்றனர். அவர்கள் கீழே உள்ள முற்றத்தில் விழுந்து போலீசாரால் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டனர். காயமடைந்த இருவரும் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சரிவுக்கான காரணம் தெளிவாக இல்லை. லூசன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் பால்கனி எவ்வாறு சேதமடைந்தது என்பதை தீர்மானிக்க விசாரணை இடம்பெற்று வருவதாக உறுதிப்படுத்தியது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அடுக்குமாடி கட்டிடத்தில் வசிப்பவர்கள் மறு அறிவிப்பு வரும் வரை தங்கள் பால்கனிகளை அணுக வேண்டாம் என்று காவல்துறை அறிவுறுத்தியது. மேலும் ஆபத்துகள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்த அதிகாரிகள் செயற்படுகின்றனர். ஜெர்மனியின் ஹாம்பர்க்கில் மற்றொரு பால்கனி இடிந்து விழுந்த ஒரு நாள் கழித்து இந்த சம்பவம் நேர்ந்தது. அங்கு மூன்றாவது மாடி பால்கனி உடைந்து 6 பேர் காயமடைந்திருந்தனர். லூசர்னில் விசாரணைகள் தொடர்வதால் குடியிருப்பாளர்களை பாதுகாக்க அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். சுவிட்சர்லாந்து ஜூலை மாதத்துக்கான புகலிட விண்ணப்பங்களில் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. முந்தைய மாதத்தோடு ஒப்பிடுகையில் 20% அதிகமான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. சமீபத்திய போக்குகளின் அடிப்படையில் ஆண்டிற்கான தங்கள் கணிப்புகளையும் அதிகாரிகள் சரி செய்து வருகின்றனர். குடியேற்றத்துக்கான மாநில செயலகத்தின்படி சுவிட்சர்லாந்து ஜூலை 2024 மொத்தம் 2264 புகலிட விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. இது ஜூன் மாதத்தில் தாக்கல் செய்யப்பட்டதை விட 383 அதிகமாகும். முந்தைய மாதத்துடன் ஒப்பிடும்போது புகலிட விண்ணப்பங்களில் குறிப்பிடத்தக்க 20% உயர்வை இது குறிக்கிறது. எனினும் கடந்த ஆண்டு ஜூலை மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த எண்ணிக்கையை கிட்டத்தட்ட ஒத்துள்ளது. 2024 இதுவரை 16,385 புகலிட விண்ணப்பங்களை சுவிட்சர்லாந்து பெற்றுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பதாரர்கள் ஆப்கானிஸ்தானில் இருந்து வந்துள்ளனர். சுமார் 2800 விண்ணப்பங்கள் ஆப்கானிஸ்தானில் இருந்து வந்துள்ளன. பிற குறிப்பிடத்தக்க நாடுகளில் துருக்கி, அல்ஜீரியா மற்றும் எரித்ரியா ஆகியவை அடங்கும். குடியேற்றத்துக்கான மாநில செயலகத்தின்படி ஜூலையில் 2975 புகலிட விண்ணப்பங்கள் மீது முடிவுகளை எடுத்தது. அவற்றில் மூன்றில் ஒரு பங்கிற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கூடுதலாக குடியுரிமை அனுமதி இல்லாமல் 800 நபர்கள் தாமாக முன்வந்து சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறியுள்ளார்கள் எனவும் 400 பேர் நாடு கடத்தப்பட்டார்கள் எனவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் யுக்ரைனிலிருந்து பாதுகாப்பு தேடுபவர்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இதன் காரணமாக சுவிஸ் அரசாங்கம் இந்த ஆண்டிற்கான அதன் முன் அறிவிப்பை திருத்தியுள்ளது. இப்போது எஸ் பாதுகாப்பு நிலைக்கு 17,500 விண்ணப்பங்கள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு இதுவரை யுக்ரைனிலிருந்து 9,904 பேர் சுவிட்சர்லாந்தில் பாதுகாப்பு கோரி 3,528 விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. சுவிட்சர்லாந்து புகலிட விண்ணப்பங்கள் அதிகரித்து வருவதை காணும் நிலையில் அரசாங்கம் தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து அதன் முன் அறிவிப்புகளையும் கொள்கைகளையும் அதற்கேற்ப அமைக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
பிரையன்ஸ் பெர்னிஸ் ஓபர்லாந்தில் இந்த வார தொடக்கத்தில் கடுமையான புயலுக்கு பின்னர் 6 வீடுகள் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளன. மேலும் சுமார் 30 வீடுகள் சேதமடைந்துள்ளன. அதிக மழை எதிர்பார்க்கப்படுவதால் மேலும் சேதத்தை தடுக்க அவசர குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. திங்கட்கிழமை மாலை பெர்னிஸ் ஓபர்லாந்தில் பிரையன்ஸை தாக்கிய ஒரு வன்முறை புயலை தொடர்ந்து 6 வீடுகள் இடிந்து விழும் அபாயம் இருப்பதாக கருதப்பட்டது. மேலும் சுமார் 30 பேர் சேதமடைந்தனர். ஆனால் அவை உடனடி ஆபத்தில் இருப்பதாக கருதப்படவில்லை. பிரையன்ஸின் மியூனிசிபல் கவுன்சில் தலைவர் பீட்டர் ஜம்ப்ரூன் இன்று வெள்ளிக்கிழமை குறித்த தகவலை வெளியிட்டார். மேலும் நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையில் கனரக இயந்திரங்கள் அந்த பகுதிக்கு அனுப்பப்பட்டன. அகழ்வாராய்ச்சியாளர்கள் பாதிக்கப்படக்கூடிய வீடுகளை கூடுதல் வெள்ளத்திலிருந்து பாதுகாக்க தற்காலிக பாதுகாப்பு தடைகள் மற்றும் அணைகளை கட்டுகின்றனர். முன்னோக்கி பார்க்கும்போது இன்று மாலை மற்றும் வார இறுதியில் அதிக மழை எதிர்பார்க்கப்படுகிறது. இது நிலைமையின் அவசரத்தை அதிகரிக்கிறது. திங்கட்கிழமை வீசிய புயல் கிராமத்திற்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியது. இதனால் சுமார் 70 குடியிருப்பாளர்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக வெளியேற்றப்பட்டனர். அவசர கால குழுக்கள் அயராது உழைத்து அந்த பகுதியை வலுப்படுத்துவதால் மேலும் பேரழிவை தவிர்க்க முடியும் என குடியிருப்பாளர்களும் அதிகாரிகளும் நம்பிக்கை வெளியிட்டனர். வடக்கு சுவிட்சர்லாந்தில் வளர்ந்து வரும் ரங்கூன்களின் தொகை குறித்து வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வெளித்தோற்றத்தில் அழகாக இருக்கும் விலங்கான ரங்கூன்கள் அருகிலுள்ள ஜெர்மனியிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு இடம்பெயர்கின்றன. மேலும் அவை விரைவில் தீவிரமான பிரச்சனையாக மாறுகின்றன. குறிப்பாக ஜெர்மன் எல்லைக்கு அருகில் உள்ள பகுதிகளில் ரங்கூன்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதை வனவிலங்கு நிபுணர்கள் கவனித்துள்ளனர். இந்த விலங்குகள் அழகாகவும் பாதிப்பில்லாததாகவும் தோன்றினாலும் அவை குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தலாம் எனவும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. ரங்கூன்கள் மின்சார கம்பிகள், பலகைகள் போன்றவற்றை மெல்லுவதன் மூலம் வீடுகளை அழிப்பதில் பெயர் பெற்றவை. அவை அறைகளில் உள்ள மர ஆதரவு பொருட்களை சேதப்படுத்துகின்றன. காலப்போக்கில் பெரிய மரத்துண்டுகளை மென்றும் அல்லது துருவியும் இது வீடுகளை அச்சுறுத்துவது மாத்திரமல்லாமல் பரந்த சுற்றுச்சூழல் பாதிப்பையும் ஏற்படுத்துகிறது. கட்டுப்படுத்தப்படாவிடின் ரங்கூன் இனமானது சுவிட்சர்லாந்து முழுவதும் பரவக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். வனவிலங்கு நிபுணர் ஒருவர் கூறுகையில், விரைவில் அல்லது பின்னர் இது சுவிட்சர்லாந்து முழுவதும் ஒரு பிரச்சனையாக மாறும் என தெரிவிக்கிறார். ரங்கூன்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த ஒரு தேசிய உத்தி செயற்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். ரங்கூன் படையெடுப்பு வீடுகளுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதால் வனவிலங்கு நிபுணர்கள் உடனடி நடவடிக்கைக்கு அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.